ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நிறைவேற்றுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த நிறைவேற்றுக்குழு கூட்டத்தில் முக்கியமாக அடுத்த மாதம் தெரிவு செய்யப்பட இருக்கக்கூடிய பிரதேச சபைகள் சபைகள் தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் பிரதேசங்களில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் உறுதியான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய நூற்றி ஆறு ஆசனங்களை பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏனைய தமிழ் கட்சிகளின் ஆதரவுடன் எங்கெங்கு ஆட்சி அமைக்க முடியுமோ அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது என்றும், அதே சமயத்தில் பல்வேறுபட்ட சபைகளில் கூடுதலான ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஏனைய தமிழ் கட்சிகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அவர்களுக்கான ஆதரவை வழங்குவதாகவும் வழங்க இருப்பதாகவும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கில் மிக பெருமளவிலான வாக்குகளையும் ஆசனங்களையும் கொண்டிருக்கக்கூடிய தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போன்றவர்கள் ஆட்சி அமைக்கின்ற நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் சாதகமாக பரிசீலிப்போம் என்பதுடன் பல சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கான சூழ்நிலைகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் அந்த விடயங்களிலும் நாங்கள் ஏனையோருடனும் பேசி அவை தொடர்பாகவும் நாங்கள் முடிவுகள் எடுப்பதாக தீர்மானித்திருக்கின்றோம்.
தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார், தங்களுக்கு ஆதரவை தர வேண்டும் என்கின்ற ஒரு தோரணையில் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இது தொடர்பாக நீங்கள் ஏதும் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கிறீர்கள்?
ஏற்கனவே நாங்கள் இரண்டு முறை தமிழரசு கட்சியினுடன் பேசியிருக்கின்றோம், அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடனும் பேசியிருக்கின்றோம். எங்களது எங்களது கருத்துக்களை நாங்கள் அவர்களுக்கு மிக தெளிவாக கூறியிருக்கின்றோம். அந்த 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 அடிப்படைகள் சகலவற்றையும் வைத்துக்கொண்டுதான் இன்று நாங்கள் தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள் கலந்துரையாடல் நடைபெற்றது. ஆகவே அந்த வகையில் எங்கெங்கு அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க முடியுமோ அந்த ஆதரவினை நாங்கள் கொடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதே போல அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு எங்கெங்கு ஆதரவு கொடுக்க முடியுமோ அதனை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது எங்கெங்கு ஆட்சி அமைக்க முடியுமோ அதற்கான ஆதரவையும் ஏனையோர் கொடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அதாவது தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற சிங்கள பெரும்பான்மையாக கொண்ட கட்சிகளுடைய ஆதரவை நீங்கள் பெறுகின்ற வாய்ப்புகள் இருக்கா? அப்படி பெறுவதாக இருந்தால் எந்த கட்சியை தவிர்த்து ஆதரவை பெறுவீர்கள்?
இப்போ நாங்கள் இது அதாவது வந்து நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் இப்பொழுது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளுடன் தான் பேசுகின்றோம், பேசியிருக்கின்றோம், இனிமேலும் பேச இருக்கின்றோம். ஆகவே இதற்கு அப்பால் இருக்கக்கூடிய ஏனையோர் அவர்கள் யாருக்காவது ஆதரவு தெரிவிக்க விரும்பினால் அது அவர்களுடைய கட்சி எடுக்க வேண்டிய முடிவே தவிர நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவு அல்ல. ஆகவே அந்த முடிவினை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள்.
செட்டிகுளம் பிரதேச சபையிலே தேசிய ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்குவதற்கு தமிழ் கட்சிகள் உடன்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு
வவுனியா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வவுனியா மாவட்டத்திலே செட்டிகுளம் பிரதேச சபையை பொறுத்த வரைக்கும் அங்கே நீங்கள் குறி குறிப்பிட்ட மாதிரி ஐக்கிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஆமாம், அது அங்கே ஆட்சி அமைப்பதற்காக எங்கள் ஆதரவை கோரியும் இருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அங்கே தமிழரசு இலங்கை தமிழரசு கட்சியும் அங்கே ஆசனங்களை பெற்றிருக்கிறபடியால் செட்டிகுளம் பிரதேசத்திலே தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கான முழுமையான ஆதரவை DTNA சார்பாக நாங்கள் வழங்குவோம்.
அப்படி என்றால் வவுனியா மாநகர சபையில் ஜன ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவை நீங்கள் கோருகிறீர்கள்.
நான் நினைக்கிறேன் வவுனியா மாநகர மாநகர சபை அமைக்கப்படுகின்ற விவகாரத்திலே சுயேட்சை குழுக்கள் வெற்றி பெற்ற ஏனைய மாநகர சபை உறுப்பினர்களை கொண்ட கட்சிகளோடு நாங்கள் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறோம்.
ஐக்கிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவு உங்களுக்கு இங்கு தேவைப்படுகின்றது. ஆகவே அதை அதை செட்டிகுளத்தில் வழங்காமல் இங்கு நீங்கள் அவர்களுடைய ஆதரவை பெறுவது சாத்தியமானது.
இப்ப நாங்கள் தமிழரசு கட்சியோடு அல்லது இலங்கை தமிழரசு கட்சியோடு குறிப்பாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸோடு வவுனியா மாவட்டம் தொடர்பிலே மேற்கொள்ளப்பட்ட முடிவுகளின் அடிப்படையிலே இந்த மூன்று கட்சிகளில் அதிகளவு ஆசனங்களை பெற்ற கட்சிகள் ஆட்சி அமைக்கின்ற சபைகளிலே கூட்டிணைந்து ஆட்சி அமைப்பதாகத்தான் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே செட்டிகுளம் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அகில இலங்கை தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருப்பதால் அங்கே ஆட்சி அமைக்க இருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சிக்கு DTNA சார்பாக எங்கள் ஆதரவை வழங்குகிறோம்.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழரசு கட்சி பெரும்பான்மை பெற்ற இடங்களில் அக்கட்சிகள் ஆட்சி அமைக்கவே ஆதரவு என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் வவுனியாவில் இன்று இடம்பெற்ற பின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்மட்ட குழு கூட்டம் இன்று வவுனியாவில் இடம்பெற்ற பின்னர் ஊடக சந்திப்பில் டெலோ சார்பில் கலந்து கொண்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கருணாகரன் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ள மறுப்பு தெரிவித்து வெளியேறியிருந்தார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்மட்ட குழு கூட்டம் இன்று வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றது. இதன்போது உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவளிப்பது தொடர்பிலும் சுமார் மூன்று மணி நேர கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன் பின்னர் ஊடக சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இதன்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கட்சிகள் முக்கியஸ்தர்கள் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட பொழுதும் டெலோவின் சார்பில் இன்றைய தினம் செல்வம் அடைக்கலநாதன் கலந்து கொள்ளாத பட்சத்தில் கருணாகரனை குறித்த ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறு கூறப்பட்டது. எனினும் அவர் மறுப்பு தெரிவித்திருந்தார். தொடர்ந்தும் அவரை ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறு புளொட் தலைவர் சித்தார்த்தன், ஏபிஆர்எல்எஃப் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோரால் வலியுறுத்தப்பட்ட போதிலும் இன்று எடுக்கப்பட்ட முடிவுகளில் சில மாற்றங்கள் நிகழக்கூடும் எனவும் ஆகவே தான் இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ள முடியாது எனவும் கூட்ட மேசையிலிருந்து எழுந்து சென்றார். இதன் காரணமாக இன்றைய கூட்ட முடிவுகள் சில வேளைகளில் மாற்றங்களை ஏற்படுத்துமா என்கின்ற ஐயப்பாடு ஏற்பட்டுள்ளது. இன்றைய கூட்டத்தில் புளொட் தலைவர் சித்தார்த்தன், ஏபிஆர்எல்எஃப் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், டெலோ சார்பில் கருணாகரன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் சார்பில் செயலாளர் துளசி, சமத்துவம் கட்சி சார்பில் சந்திரகுமார் உட்பட உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நிறைவேற்றுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த நிறைவேற்றுக்குழு கூட்டத்தில் முக்கியமாக அடுத்த மாதம் தெரிவு செய்யப்பட இருக்கக்கூடிய பிரதேச சபைகள் சபைகள் தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் பிரதேசங்களில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் உறுதியான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய நூற்றி ஆறு ஆசனங்களை பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏனைய தமிழ் கட்சிகளின் ஆதரவுடன் எங்கெங்கு ஆட்சி அமைக்க முடியுமோ அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது என்றும், அதே சமயத்தில் பல்வேறுபட்ட சபைகளில் கூடுதலான ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஏனைய தமிழ் கட்சிகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அவர்களுக்கான ஆதரவை வழங்குவதாகவும் வழங்க இருப்பதாகவும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கில் மிக பெருமளவிலான வாக்குகளையும் ஆசனங்களையும் கொண்டிருக்கக்கூடிய தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போன்றவர்கள் ஆட்சி அமைக்கின்ற நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் சாதகமாக பரிசீலிப்போம் என்பதுடன் பல சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கான சூழ்நிலைகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் அந்த விடயங்களிலும் நாங்கள் ஏனையோருடனும் பேசி அவை தொடர்பாகவும் நாங்கள் முடிவுகள் எடுப்பதாக தீர்மானித்திருக்கின்றோம்.
தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார், தங்களுக்கு ஆதரவை தர வேண்டும் என்கின்ற ஒரு தோரணையில் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இது தொடர்பாக நீங்கள் ஏதும் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கிறீர்கள்?
ஏற்கனவே நாங்கள் இரண்டு முறை தமிழரசு கட்சியினுடன் பேசியிருக்கின்றோம், அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடனும் பேசியிருக்கின்றோம். எங்களது எங்களது கருத்துக்களை நாங்கள் அவர்களுக்கு மிக தெளிவாக கூறியிருக்கின்றோம். அந்த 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 அடிப்படைகள் சகலவற்றையும் வைத்துக்கொண்டுதான் இன்று நாங்கள் தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள் கலந்துரையாடல் நடைபெற்றது. ஆகவே அந்த வகையில் எங்கெங்கு அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க முடியுமோ அந்த ஆதரவினை நாங்கள் கொடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதே போல அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு எங்கெங்கு ஆதரவு கொடுக்க முடியுமோ அதனை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது எங்கெங்கு ஆட்சி அமைக்க முடியுமோ அதற்கான ஆதரவையும் ஏனையோர் கொடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அதாவது தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற சிங்கள பெரும்பான்மையாக கொண்ட கட்சிகளுடைய ஆதரவை நீங்கள் பெறுகின்ற வாய்ப்புகள் இருக்கா? அப்படி பெறுவதாக இருந்தால் எந்த கட்சியை தவிர்த்து ஆதரவை பெறுவீர்கள்?
இப்ப நாங்கள் இது அதாவது வந்து நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் இப்பொழுது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளுடன் தான் பேசுகின்றோம், பேசியிருக்கின்றோம், இனிமேலும் பேச இருக்கின்றோம். ஆகவே இதற்கு அப்பால் இருக்கக்கூடிய ஏனையோர் அவர்கள் யாருக்காவது ஆதரவு தெரிவிக்க விரும்பினால் அது அவர்களுடைய கட்சி எடுக்க வேண்டிய முடிவே தவிர நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவு அல்ல. ஆகவே அந்த முடிவினை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள்.
செட்டிகுளம் பிரதேச சபையிலே தேசிய ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்குவதற்கு தமிழ் கட்சிகள் உடன்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு எப்படி?
வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் வவுனியா மாவட்டத்திலே செட்டிகுளம் பிரதேச சபையை பொறுத்த வரைக்கும் அங்கே நீங்கள் குறி குறிப்பிட்ட மாதிரி ஐக்கிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஆமாம், அது அங்கே ஆட்சி அமைப்பதற்காக எங்கள் ஆதரவை கோரியும் இருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அங்கே தமிழரசு இலங்கை தமிழரசு கட்சியும் அங்கே ஆசனங்களை பெற்றிருக்கிறபடியால் செட்டிகுளம் பிரதேசத்திலே தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கான முழுமையான ஆதரவை D T N A சார்பாக நாங்கள் வழங்குவோம்.
அப்படி என்றால் வவுனியா மாநகர சபையில் ஜன ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவை நீங்கள் கோருகிறீர்கள்.
நான் நினைக்கிறேன் வவுனியா மாநகர மாநகர சபை அமைக்கப்படுகின்ற விவகாரத்திலே சுயேட்சை குழுக்கள் வெற்றி பெற்ற ஏனைய மாநகர சபை உறுப்பினர்களை கொண்ட கட்சிகளோடு நாங்கள் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறோம்.
ஐக்கிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவு உங்களுக்கு இங்கு தேவைப்படுகின்றது. ஆகவே அதை அதை செட்டிகுளத்தில் வழங்காமல் இங்கு நீங்கள் அவர்களுடைய ஆதரவை பெறுவது சாத்தியமானது.
இப்ப நாங்கள் தமிழரசு கட்சியோடு அல்லது இலங்கை தமிழரசு கட்சியோடு குறிப்பாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசோடு வவுனியா மாவட்டம் தொடர்பிலே மேற்கொள்ளப்பட்ட முடிவுகளின் அடிப்படையிலே இந்த மூன்று கட்சிகளில் அதிகளவு ஆசனங்களை பெற்ற கட்சிகள் ஆட்சி அமைக்கின்ற சபைகளிலே கூட்டிணைந்து ஆட்சி அமைப்பதாகத்தான் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே செட்டிகுளம் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அகில இலங்கை தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருப்பதால் அங்கே ஆட்சி அமைக்க இருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சிக்கு D T N A சார்பாக எங்கள் ஆதரவை வழங்குகிறோம்.